இன்னைக்கு நம்ம இந்த வெத்தலையில இருக்கக்கூடிய மருத்துவ குணத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவாக அந்த வெத்தலையை வச்சு அந்த காலத்துல இந்த தாத்தா பாட்டிங்கெல்லாம் நிறைய கை வைத்தியம் பண்ணியிருக்காங்க. அதுலயும் முக்கியமா சாப்பிட்ட சாப்பாடு ஒழுங்கான முறையில செரிமானம் ஆகிறதுக்காக இந்த வெத்தலையை பயன்படுத்தியிருக்காங்க. அதனாலதான் அந்த காலத்துல இருந்தவங்கல இருந்து இந்த காலத்துல இருக்கிறவங்க வரைக்கும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வெத்தலையை சாப்பிட்றத ஒரு பழக்கமா வச்சிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னாக்கா ஒரு வெத்தலையை எடுத்து அதுல கொஞ்சோண்டு பெருங்காயத்தை கொட்டி நல்லா பொட்டலம் அடிக்கிற மாதிரி மடிச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதை எடுத்து யாருக்கு இந்த மூச்சு பிடிப்பு பிரச்சனை இருக்குதோ அவங்களுக்கு இதை சாப்பிட சொல்லி கொடுத்தாலே போதும். கண்டிப்பா அவங்களுக்கு இருக்கிற மூச்சு பிடிப்பு பிரச்சனை எல்லாம் ஒரே நாள்ல சரியா போயிடும். இந்த ட்ரீட்மெண்ட்டை இன்னும் நிறைய கிராமங்கள்ல மூச்சு பிடிப்புக்கு மருந்தா பயன்படுத்துறாங்க. இது மாதிரி ஒரு வெத்தலையை எடுத்து அதுல 4-5 மிளகை போட்டு நல்லா பொட்டலம் அடிக்கிற மாதிரி மடிச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த வெத்தலையும் மிளகையும் எடுத்து யாருக்காவது கண்ணுக்கு தெரியாத பூச்சி போட்டு கடிச்சதுனாக்கா அவங்களுக்கு இதை சாப்பிட சொல்லி கொடுத்தாலே போதும். கண்டிப்பா அந்த கடியால ஏற்பட்ட விஷமும் வலியும் குறைஞ்சிடும். அதுவே 2 வெத்தலையை எடுத்து நல்லா துணு துணுக்கா பிச்சு போட்டுட்டு கூட ஒரு துண்டு இஞ்சி, 2 பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு துளசி, 2 கற்பூரவள்ளி தழை, இது எல்லாத்தையும் ஒரு கை உரல்ல போட்டு நல்லா இடிச்சு அதை எடுத்து சாறு புழிஞ்சு அது கூட ஒரு ஸ்பூன் தேனையும் ஊற்றி நல்லா கலக்கி எடுத்துக்கணும். கடைசியா அந்த சாறை எடுத்து யாருக்கு ரொம்ப நாளாவே சளி, இருமல், மூக்கடைப்பு பிரச்சனை இருக்குதோ அவங்களுக்கு இதை குடிக்க சொல்லி கொடுத்தாலே போதும். கண்டிப்பா ஒரே நாள்ல எப்படியாப்பட்ட சளி, இருமல், மூக்கடைப்பா இருந்தாலும் சரியா போயிடும். இப்ப கூட அந்த தம்பிக்கு ரொம்ப நாளாவே சளி பிடிச்சிக்குதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னான். சரி இந்தால தம்பி இந்த வெத்தலை சாரை குர்ரா, உனக்கு இருக்கிற சளி மூக்கடைப்பு பிரச்சனை எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பிக்கு குடிக்க சொல்லி கொடுத்துட்டேன். இந்த வெத்தலையை வச்சு நமக்கு ஏற்படுற தலைவலியை கூட சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு எத்தனை பேருக்கு தெரியும். ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா சுடுதண்ணியை எடுத்து வெத்தலையை எடுத்து அந்த சுடுதண்ணியில நனைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த வெத்தலை நல்லா சுடுதண்ணியில வதங்கினதுக்கு அப்புறம் அதை எடுத்து யாருக்கு தலைவலி இருக்குதோ அவங்களுடைய நெத்தியில இது மாதிரி 10 மாதிரி போட்டாலே போதும். கண்டிப்பா தலைவலி எல்லாம் 10 நிமிஷத்துல பறந்து போயிடும். அது மட்டும் இல்லாம முக்கியமா இந்த வெத்தலையை வச்சு நமக்கு ஏற்படுற வாய் துர்நாற்ற பிரச்சனையை கூட சரி பண்ணலாம். அதுக்கு இது மாதிரி ஒரு வெத்தலையை எடுத்து காம்பு மட்டும் பிச்சுட்டு நல்லா வாயில போட்டு கஜ கஜன்னு மென்னு சாப்பிட்டாலே போதும். அந்த வெத்தலை சாறுல உள்ள ஒரு சில வேதிப்பொருட்கள் நம்ம வாயில உள்ள கிருமி தொற்றை எல்லாத்தையுமே அழிச்சு நமக்கு வாய் துர்நாற்றம் வராம பாத்துக்கும்.